அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய இரு அத்தாட்சிகளாகும். அவற்றுக்கு கிரகணம் ஏற்படுகின்ற போது நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை நீங்கள் தொழுங்கள் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியினை புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகிய hadees நூற்கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்பொழுது சந்திர கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் முடிகின்ற வரைக்கும் இறைவனை தொழுது வணங்குவது சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு முறையாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த காட்சிகளை தற்போது நீங்கள் சவுதி அரேபியா மஜ்மா நகரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சவுதி அரேபியாவில் பல பள்ளிவாசல்களில் தற்பொழுது கிரகண தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். கிரகணம் முழுமையாக நீங்குகின்ற வரைக்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் என்பதாக பலதரப்பட்ட ஆதாரபூர்வமான செய்திகளை புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகிய hadees நூற்கிரந்தங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது.
இறைவனை அதிகமாக துதிப்பது, தான தர்மங்கள் செய்வது கிரகணம் ஏற்படுகின்ற நேரத்தில் சுன்னத்தாக்கப்பட்ட அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதல்லாமல் கிரகணம் ஏற்படுகின்ற போது மூட நம்பிக்கைகளும் சமுதாயத்தில் காணப்படுகிறது. அந்த அத்தனை மூட நம்பிக்கைகளையும் உதறித்தள்ளிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கிரகணங்கள் என்பது இறைவனுடைய ஏற்பாட்டில் ஏற்படக்கூடியவைகள். அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் நின்றும் இருக்கின்ற இந்த கிரகணங்கள் அவை ஏற்படுகின்ற போது நாம் இறைவனை துதிப்பதும் தான தான தர்மங்கள் செய்வதும் இறைவனை தொழுது வணங்குவதும் சுன்னத்தாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வலியுறுத்தப்பட்ட அமல்களாக இருந்து கொண்டிருக்கிறது.